பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மத்திய மண்டல அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மத்திய மண்டல அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி மண்டல் தலைவர் லோ ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் வினோஜ் பி செல்வம், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் விஜயானந்த் ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். மேலும் தொடர்ந்து மேடையில் பேசிய வினோஜ் பி செல்வம் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் கட்டுப்பாட்டுடன் மக்களுக்கு நன்மதிப்பை பெற்றவர்களாக செயல்பட்டு வருவதாகவும், அதே நேரத்தில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மேலும் நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வழிகாட்டுதலின்படி கட்சியை வளர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து திமுக அரசு மக்களுக்கு எதிரான செயல்களை செயல்பட்டு வருவதாகவும், குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை அகற்றப்பட வேண்டும். தூய்மையான அரசியலை முன்னெடுக்க தமிழக பாஜக எப்போதும் துணை நிற்கும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரிஹரன் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், மகளிர் அணி சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை நபர்களுக்கும் லோ ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அறுசுவை உணவு ஏற்பாடு செய்திருந்தார்.